Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவானும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா. இந்த வாரத்தில் எட்டாம் தேதி அன்னைக்கே புத பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து எட்டாம் தேதி ஆரம்பிச்சு பதினாலாம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போறார். இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போறார், கும்பராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி அன்னைக்கு துவாதசி, அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள். இந்த துவாதசி அன்னைக்கு எட்டாம் தேதி அன்னைக்கு மகா பெரியவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு. பத்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா மார்கழி மூலம், அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம், மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது. அதனால ஹனுமத் ஜெயந்தி. இப்போ சனி பெயர்ச்சி எல்லாம் வேற ஆயிருக்கு. சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமாள். அதனால ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம். பதினொன்றாம் தேதி அமாவாசை தினம். பதினாலாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை. இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை. இந்த வாரம் பார்த்தேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கற்பா கற் அதாவது நிர்பந்தத்தில் இருந்தீர்களே ஆனால், கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது எட்டாம் தேதி, அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு. சரி, இப்போ இந்த வாரம் எட்டு ஒன்றுலேருந்து பதினாலு ஒன்று வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசியான்னு பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தடையானால் அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கார், பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம்.
இப்போ சிறு சிறு பிரச்சனைகள் இந்த ஒரு மூணு நாலு மாதத்துக்கு இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து இந்த வாரத்தில், அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்குது. ஏன்னா ஆறாம் இடம் வலுத்து போகிறது. ஆறாம் இடத்தில் உண்டான குருவானவர் அவர் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமம். ஆறாம் இடம் ஆட்சி பெற்ற குருவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சூரியன் புதன் இவா ரெண்டு பேரும் இருக்கிறது பெரிய விசேஷம். செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் அவர் பத்தாம் இடத்துக்கு போகிறதும் ரொம்பவும் விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அரசாங்க சம்பந்தமான கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய சம்பந்தங்கள் நிச்சயங்கள் உண்டு. அதுவும் வந்து பேங்க் சம்பந்தமான உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்களில் பேங்க் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய அக்கௌண்ட்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய தந்தைக்கு உண்டாகும். அதை தவிர உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால முயற்சிகளில் தடை வந்து பிறகு வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் வெற்றி நிச்சயம் அப்படின்றத நிச்சயமாக சொல்கிறேன். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு சிறு சிறு தொல்லைகளை இளைய சகோதரர் மூலியமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக இந்த அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால பொ பொதுவாகவே பார்த்து நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். அஞ்சாம் இடத்துல அவர் வந்து ஒன்பதாம் தேதி, அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு ஏழு ஏழரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மேல் படிப்புக்கு வெளிநாடு போகக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒன்பதாம் தேதி சாயந்தரத்திலிருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை, அது ஒரு பன்னெண்டே கால் பன்னெண்டரை மணி வரலும் ஒரு மணி வரலும் பார்த்துக்கோங்க, ஒரு மணி வரலும் அங்கே இருக்கார். அதாவது ஆறாம் இடத்துல. இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும், புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம், புதுசாக கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வியாபாரத்துக்கு கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ராசிநாதனே சமசப்தமத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர் ஃப்ரெண்ட்ஸோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏ அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டுக்கு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் எட்டாம் இடத்துல பதினாலாம் தேதி கார்த்தால வந்து ஒரு ரெண்டரை மணி, ரெண்டே முக்கால் மூணு மணியிலேருந்து பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அது வந்து பதினாலாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி கார்த்தால ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தை புதிய முயற்சிகள் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த அந்த ஃபாஸ்ட்டு மூவிங் பிளானட் அப்படின்றதுனால இந்த காய்கறி, பழங்கள், நீர் சம்பந்தப்பட்ட மேலாண்மை பண்ணுறவங்க, அது தவிர வாட்டர் பாட்டில் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர பகவான் பால் சம்பந்த, திரவியம் சம்பந்த அந்த மாதிரியான விஷயங்களுக்கும், சென்ட், பர்ஃப்யூம்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவாளுக்கு, அதை தவிர பர்ஃப்யூம்ஸ் தயாரிக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் பிரதோஷ காலம் வேறு வருது. கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. அங்கே பிரதோஷ காலத்தை வழிபடுறது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். கண்டிப்பாக காலபைரவரை வழிபட்டுட்டே வாங்கும். அஷ்டமத்து சனியின் தாக்கம் அதிகமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.